Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கின்ற அனைத்து வகையான ஜோதிட பெருமக்களுக்கும் ஜோதிட மகளிருக்கும் என் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு ஜோதிடத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு போகலான்னு தான் நான் இங்கே வந்தேன். நான் ரொம்ப நாளாக கொஞ்ச நாளாக அந்த ஜோதிடத்தை எப்படி தெரிஞ்சுக்கலாம், இல்லை என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் தான் எனக்கு இருக்க ஒழிய ஜோதிடத்தை கற்றுக்கணும்னு எனக்கு ஆர்வம் இல்லை. தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஆர்வம் எனக்கு இருக்குது. அதனால இந்த யூடியூப் வந்ததுனால நமக்கு கிடைச்சிருக்கு. அது உங்களுக்கு தான் நீ வளர்க்கணும். ஜோதிடத்தை வளர்க்குறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு செடி வச்சோம்னா அதுக்கு நல்ல இடத்துல வச்சு நல்லபடியாக தண்ணி ஊற்றி நல்ல பாதுகாப்பாக வச்சோம்னா சீக்கிரமாக வளர்ந்து சீக்கிரமாக கனி கொடுக்கும். அது மாதிரி நீங்கள் ஜோதிடத்தில் பல விஷயங்களை கற்றுக்கிட்டாலும் அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை, ஒரு செடிக்கு எப்படி நல்ல தண்ணியை ஊற்றி வளர்க்குறோமோ அது மாதிரி நல்ல விஷயங்களை, ஏன்னா உங்கள்கிட்ட வர்றவங்கெல்லாம் கஷ்டப்படுறதான் வருவாங்க. அம்பானி வரப்போறதில்லை, மோடி வரப்போறதில்லை, உங்க ஊர்ல இருக்க பழைய பணக்காரன் யாரும் உங்களை நாட்ட மாட்டான். அவனுக்கு அவனுக்கு கஷ்டமான நேரத்துல மேக்சிமம் நைன் அவனை நீங்க ஆராய்ச்சி பண்ணி அவனுக்கு ஒரு சாதாரண ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறோம், சரியில்லைன்னா அடுத்து மேற்கொண்ட ஆஸ்பத்திரி போகிறோம், அடுத்த மல்டிபிள் ஆஸ்பத்திரி போகிறோம். அது மாதிரி நீங்கள் என்னன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து அடுத்த ஜோதிடர்கிட்ட அனுப்ப மாட்டீங்க. அனுப்புறது நல்லதில்லை, தொழிலுக்கு நல்லதில்லை. உங்களுக்கு என்னன்னா அதுக்கு போனால் இவன் விடுபடுவானா? ஏன்னா கோயில்லாம் அது காலத்தில் படைச்சிருக்காங்க. எதுக்குன்னா மனிதருக்கு நல்லது செய்யறதுக்கு, அமைதி கிடைக்கிறதுக்கு. அங்கே போனால் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணா அவன் வாழ்க்கையில முன்னேறங்கிறதுக்காக தான் வர மாட்டேங்குதா? ஏதாவது வாழ்க்கையில அவனுக்கு கிடைக்குங்கிறதுக்காக தான் அந்த காலத்துல கோயில்களை இவ்வளவு பேர் கட்டியிருக்காங்க. அந்த யாருக்கும் தெரியும் அவன் வம்சா இருக்கா, யாராவது வம்சாவளி தெரியுதா? நாம தான் பயனடைஞ்சிட்டு இருக்கோம். அதனால அந்த காலத்திலே நம்மளாம் பயனடைக்கிறதுக்காக கட்டியிருக்காங்க. அவன் வந்து கட்டினதோட பயனை அந்த குடும்பங்களோ அவங்க வம்சாவளியோ அடையலை. அதனால நீ ஜோசியத்தை வளர்க்கணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை சொல்லுங்க. இவனுக்கு ஒண்ணுமே நடக்காது, இவன் செத்து போயிடுவான், இவன் ஆக்சிடென்ட் ஆயிடுவான்னா அப்புறம் நாங்கள் எங்கே தான் போய் இந்த இதுக்கு ரெமெடி தேடுறது? என்ன மாதிரி ஆளெல்லாம் சொல்லுங்க. நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஒரே ஒரு பொண்ணு, ஒரு பையன். என் ப பொண்ணு வந்து அமெரிக்காவில் இருக்குது, கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன் இருக்குது. என் பையன் வந்து இருக்கான். நான் சேர்க்கும் போது அவன்கிட்ட ஒரு உறுதிமொழி வாங்கி தான் சேர்த்தேன். உன்னோட ஆஸ்பத்திரிக்கு வர்றவங்களுக்கு உன் ஆஸ்பத்திரியிலேருந்து உயிரோட வெளியே போனாதான் நீ காசு வாங்கிக்கணும். அவங்க ஏதாவது ஒன்று ஆயிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட எந்த ஃபீஸும் வாங்கக்கூடாது. ஆஸ்பத்திரி, நர்சிங் இது ரூம் ஃபீஸு, அந்த ஃபீஸு, தேட்டர் ஃபீஸு எதுவுமே வாங்கக்கூடாது. மாத்திரை வாங்கியிருந்தானா போயிட்டான், அவன் மாத்திரை வாங்கியிருக்கான், பாக்கி எதையுமே வாங்கக்கூடாது. அவனை கொண்டு நீ வீட்டில் அங்கே கொண்டு கொண்டு உன் பொறுப்பு. உன்னிட்ட எப்படி வந்தானோ அப்படி அனுப்ப முடியல. அதனால் அவனுக்கு என்ன மரியாதை பண்ணணுமோ அதை மரியாதை பண்ணி கொண்டு சேர்க்கணும்னு என் பையன்ட்ட சத்தியம் வாங்கிட்டு வந்தேன். உன்னோட ஆஸ்பத்திரியில் வந்து உன்னிட்ட பார்க்குறவன் யாரும் அந்த மாதிரி ஆயிட மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை தான் ஜோதிடம் உங்கள்கிட்ட வருது. நாங்கள் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்கள் நடந்துக்கணும். என் பையனை அந்த நம்பிக்கையில தான் படிக்க வச்சிருக்கேன். இன்ன வரையும் என் பையன்கிட்ட வந்தவன் யாரும் இது மாதிரி ஆகலை. இப்போ நல்ல ஸ்பெஷலிஸ்டாக படிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால வந்து இப்போ அந்த கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னோட வாய்ப்பாக என்னோட எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அதனால் உங்களுக்கு வர்றவங்களுக்கு எவ்வளவு நல்லது செய்ய முடியுமோ, எவ்வளோ எளிமையாக அவனை பக்தி அனுப்ப அனுப்பணும்னா அவன் இருக்கிற நாளாவது நிம்மதியாக இருப்பான். உங்கள்கிட்ட வந்து அவன் எவ்வளோ நாள் இருக்கானோ அவ்வளோ நாள் அவன் நிம்மதியாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் சிறந்த சிறந்த கடவுள். கடவுளோட மேலே உள்ள ஆள் நீங்கள் தான். உங்கள்கிட்ட நாங்கள் வந்தோம்னா கடைசி எல்லைக்கு தான் உங்கள்கிட்ட வர்றோம். நாங்கள் அந்த எல்லையில் வரும்போது நீங்கள் காப்பாற்ற வேண்டியது குலதெய்வம் மாதிரி நீங்கள் தான். எங்களுக்கு குலதெய்வம் நீங்கள் தான். அந்த குலதெய்வமாக இருந்து எங்களை காப்பாற்றுங்கன்னு தான் நான் என்ன மாதிரி உங்கள்கிட்ட வர்ற, நான் வரல, ஜோசியம் பார்க்க வர்றவங்களோட சார்பாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். நான் அதை கூட நிறைய பேர் இதில் கூட வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கேன். நிறைய பேர் இது பார்த்துட்டு போடுவேன், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, இது மாதிரி பண்ணாதீங்க, உங்களை நாங்கள் குலதெய்வமாக நினச்சி தான் எல்லா, எனக்கு வந்து குலதெய்வம் தான் எனக்கு எல்லாமே செய்யணும். அதையே விட்டுட்டு உங்கள்கிட்ட வரோம்னா உங்கள்கிட்ட வந்து பரிகாரம் கேட்குறோம், உங்கள்கிட்ட சொன்னால் உங்கள்கிட்ட வந்து பார்த்தா ஏதாவது நடக்குமான்னு கேட்குறோம்னா உங்களை தான் குலதெய்வமாக நினச்சி வர்றோம். அந்த குலதெய்வமாக இருக்க நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் எவ்வளவோ படிச்சிருக்கலாம், இது நடக்கவே நடக்காதுன்னு தெரியலாம், அதை பற்றி கவலை இல்லை. இது பொழைக்கவே பொழைக்காதுன்னு சொல்லுவாங்க என் ஆஸ்பத்திரியில். அப்பா இது பொழைக்கவே பொழைக்காதுன்னு எல்லாரும் கை விட்டுட்டாங்கப்பா, என்ன பண்ணுறது தெரியலம்மா, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ப்பா அம்மா. பொழைச்சிட்டே வந்து சொல்லுவான், இப்போ அந்த கேஸ் பொழைச்சிட்டு அம்மா. என் பையன் சொல்லுவான், இப்போ எல்லாரும் கை விட்டாங்க, நீ சொன்னதுனால நான் அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அவன் பொழைச்சிட்டான்ப்பா நல்லா இருக்கான்றான். அப்போ எல்லா டாக்டருமே பொழைக்காதுன்னு சொன்ன கேஸை ஒருத்தன் சும்மா எதார்த்தம் பார்த்துட்டு இருக்கான், பொழைச்சிக்கிறான். அதனால எல்லாருமே முடியாத நேரத்துக்கு தான் உங்கள்கிட்ட நாங்கள் வர்றோம். அதனால நீங்கள்லாம் சேர்ந்து இதை காப்பாற்றுங்க. இந்த தொழிலை காப்பாற்றணும்னா பரிகாரத்தை சொல்லுங்க. இந்த மாதிரி செஞ்சால் நல்லது இருக்கும். இவர்கிட்ட போனால் இவர் சொ இவர் சொன்னால் நல்லது நடக்குதியா, இவர்கிட்ட போய் பார்த்தேன் ஏதோ சொன்னா நல்லது நடக்குன்னு நடந்துட்டியா, அந்த வாக்கை நீங்கள் காப்பாற்றிக்கிங்க, அந்த பயனை நீங்கள் அடைஞ்சிக்கிங்க. அதை அடைஞ்சிக்கிட்டீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லை என்கிட்ட வந்தா நீ ஒன்றுமே ஆகுதுப்பா, உனக்கு பரிகாரம் இல்லை, உனக்கு சனி இருக்குது, கேது இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே இருக்குது. அது எந்தெந்த அளவுக்கு பயனடையுதுங்கிறது நம்மளால பண்ண முடியும். யாரையும் இப்போ எல்லாத்தையும் சொல்கிறீங்களே, யார் இப்போ இவர் அவரும் கான்ட்ரவர்சி ஆகி ஒருத்தரோட இறந்து போயிட்டாரு, டிவியில் நடிச்சவர். அது ஜோசியத்தை ஏதோ பேசுறதுனால தான் ஆயிட்டாருன்னு ஒரே கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்பா மாறி முத்து மாறி முத்து. அது மாதிரி அவர் பாவம் ஏதோ பேசுறா, அவருக்கு விதி முடிஞ்சு போச்சு. அவர் உங்கள்கிட்ட வந்ததுனால இது உங்க பேர் கெட்ட போயிருச்சு, உங்களுக்கு அவர் சண்டை.
அதனால வந்து அது வேண்டியதில்லை. அதனால நல்லதை செய்யுங்க. எனக்கு தெரிஞ்ச அட்வைஸ் இதை நீங்கள் ஏற்றுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, நீங்கள் தான் கஷ்டப்படுறவனு குலதெய்வம் நீங்கள் தான். அவனோட குலதெய்வம் வீரனாராக இருக்கலாம், முனியாண்டியாக இருக்கான், கிடா வெட்டுவான், அதெல்லாம் வெட்டுவான். உங்கள்கிட்ட வந்து கிடாலாம் வெட்ட வர மாட்டான். உங்கள்கிட்ட நூறுரூவா கொடுக்குறத விட கஷ்டப்பட்டு தான் வருவான். அவன் கிடாயெல்லாம் வெட்டி பார்த்துட்டு ஒன்றுமே முடியலைங்கிற போது தான் உங்கள்கிட்ட வருவான். அவன் கஷ்டத்துல வருவான். நீங்கள் ஒன்றும் பெருசாக அதிகமாக யாரும் ஃபீஸ் வாங்குறது இல்லை. நான் பார்த்த அளவுக்கு இது கொடுக்குற அளவுக்கு ஃபீஸ் தான் வாங்கிட்டு இருக்கீங்க. அதனால் நீங்கள் அதை சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். ஆர்வம் சார்பாக நான் சொல்கிறேன். நிறைய கோயில்களுக்கு போகிறோன்னா அந்த கோயிலோட வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். திருப்பதி போகிறவங்க எல்லாருமே பணக்காரன் ஆகிறது இல்லை. ஆனால் எல்லாரும் திருப்பதி போயிட்டு தான் இருக்கோம். ஒரு நாள் ரெண்டு நாள் காத்திருந்தா பார்த்துட்டு இருக்கோம். அங்கே போகும்போது எனக்கு கிடைக்கிற வைப்ரேஷனில் நான் பணக்காரன் ஆகலாம். அதுக்காக திருப்பதி யாரும் போகாமல் இருக்க முடியாது. அது மாதிரி முருகர் பழனிக்கு போனோம்னா அங்கே சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஒவ்வொருத்தர் அந்த கிரக நிலைகளை பார்த்து நீங்கள் எந்த கோயிலுக்கு போகலான்னு எனக்கு தெரியாது. நீ இந்த கிரக நிலையில் இருக்குப்பா, இந்த முருகருக்கு போ அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். உனக்கு இந்த கிரக நிலையில் இருக்குப்பா, நீ திருப்பதி போ, நீ திருச்செந்தூருக்கு போ. முருகர்லேயே ஆறு படை இருக்கு. இந்த ஆறு படையில எந்த படைக்கு போகலாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். எனக்கு எந்த படைன்னு எனக்கு தெரியாது. அதை நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்களை சொன்னீங்கன்னா உங்களுடைய, ஏன்னா இப்போ ஜோசியத்துல சில பேர் ஒரு சாரார் முதல்ல அந்த சாமி வேண்டும் சாமி வேண்டாங்கிற மாதிரி ஜோசியத்தை பார்க்க வேண்டாம், இது கல்யாணம், இது ராகு இருக்கு கேது இருக்கு. ஏன்னா முதல்ல செவ்வாய் தோஷம் அதை தான் பார்த்தோம். இப்போ கொஞ்ச நாள் என்ன ஆச்சுன்னா ராகு கேது வந்துருச்சு. இப்போ அடுத்தது என்ன வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ என்னோட எனக்கு ரெண்டு என் பையன் ஒரு பிள்ளை பத்துக்கிறது கஷ்டப்படுறான், யோசனை பண்றான். ஏன்னா அவ்வளோ காலங்கள் மோசமாக போயிடுச்சு. இப்போ எட்டு பிள்ளைங்க சொல்ல முடியுமா? நீங்கள் யாராவது சொல்ல முடியாது. காலங்கள் மாறி வந்துடுச்சு. அதனால காலங்கள் மாற மாற நம்மளோட ஜோசியரோட தன்மைகளும் மாறிக்கிட்டே வரணும். மாறிக்கிட்டே வர்றது நல்லது சொல்லணும், வேற ஒன்றும் இல்லை. வாஸ்து சொல்றாங்க, ஓகே. வாஸ்து இப்போ முந்தியெல்லாம் என்னன்னா, முதல்ல வாஸ்து பார்த்துட்டு கட்டின வீட்டுக்கு வந்து வந்து கட்டின பிறகு சொல்லுவான், ஐயோ இது அப்படி பண்ணிட்டே இப்படி பண்ணிட்டேன்னு. கட்டிட்டான்னா நமக்கு தெரிஞ்சா ஏதாவது சொல்லணும், தெரியலன்னா பேசாம விட்டுறணும். அவன் பாவம் அவன் கடனை உடனே கட்டி வாங்கி வீடை கட்டி வச்சிருப்பான். இவன் சும்மா வந்து பார்க்க வந்தவன் என்ன பண்ணுவான்னா, எங்க இதை இப்படி வச்சிருக்க, அதை அங்கே வச்சிருக்க அப்படிமா. நான் வீட்டுக்கு குடி போனேன், ரெண்டு வீடு கட்டி குடி போனேன், யாரையும் கூப்பிடல, ஐயரை மட்டும் வர சொன்னேன், ஓமத்தை வளர்த்தேன், சாமியை கூப்பிட்டேன், போய் வெளியில முதியோர் இல்லத்தில் போய் சாப்பாடு போட்டேன், முடிஞ்சு போச்சு. என் வீட்டை நான் தான் பார்த்தேன். யாரும் வீடை வந்து யாரும் பார்க்கணும்னு விரும்பாதீங்க. யாரு பார்த்தாலும் இந்த காலத்துல போராமை கொச்சரிப்பு அதிகமாக போயிட்டு இருக்கால. யாரும் யாரும் நல்லா இருக்கிறதுக்கு ஒத்துக்கிற மனநிலையில் இல்லை இப்போ இருக்கிற நிலைமையில. சும்மா சொல்லிக்கலாம். நீங்க சாமி கும்பிட போனீங்கன்னா உங்க வீட்டில் உங்க அப்பா அம்மாவுக்கு, உங்க உன்னுடைய மனைவிக்கு, உன்னோட குழந்தைகளுக்கு தான் நீங்க சாமி கும்பிடலாம். நீங்க அடுத்தவங்களுக்கு சாமி கும்பிடுறதுக்கு கடவுள் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. நீங்க சொல்லுவீங்க எல்லாரும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் நல்லா இருக்க கடவுளுக்கு தெரியாதா?
கடவுளுக்கு தெரியாது எல்லாரையும் நல்லா வைக்கிறதுக்கு? அவருக்கு தெரியும் யாரை எங்கெங்க வைக்கிறதுன்னு. நீங்க சாமி கூட போனீங்கன்னா உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு யாருன்னா தனக்கு தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய அப்பா அம்மா, தன்னுடைய அப் தன்னுடைய கல்யாணம் ஆச்சுன்னா தன்னுடைய அண்ணனோ தம்பிக்கோ கும்பிட்றதுக்கோ உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அது ஒரு சித்தர் எனக்கு சொன்னது நான் சொல்றேன். உங்களுக்கு மட்டும் கும்பிட்டீங்கன்னா உங்களை கவனிச்சுப்பார். அதோட மட்டும் இல்லை, கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்ற நீங்கள் பெருசாக கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு சாமி கொடுப்பார். உங்களுக்கு நூறு பத்து கோடி வேணும்னா நூறு கோடி கொடுத்தீங்கன்னா சரி இவன் நம்மளை நூறு கோடி கொடுக்குறவருக்கு நம்மளை மதிக்கிறான், நம்மளை மதிக்கிறான்னு சொல்லி தான் கொடுப்பார். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், வர்றேன் அடுத்த கட்டத்துக்கு நான் வரேன். அதனால நீங்கள் கோயிலில் போய் உங்களுக்கு என்ன வேணுமோ அது மாதிரி நூறு பங்கு கேளுங்க. கடவுளை எவ்வளோ வேணாலும் கேட்கலாம். கடவுள் எப்படின்னா, இப்போ என் பேரை சொல்லி யாராவது கூப்பிட முடியுமா? யாராவது கூப்பிடுவீங்களா? என் பேர் இளந்தமிழன் யாராவது சொல்லி கூப்பிடுவீங்களா? சார்னு கூப்பிடுவீங்க. ஏன் முருகரை பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, வெங்கடாஜல பேரை சொல்றீங்க, மாரியம்மா பேரை சொல்றீங்க, காளியா பேரை சொல்றீங்க? அவங்க எல்லாருக்கும் நீங்க குழந்தை தான். உங்க வீட்டு குழந்தை பேர் சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க? ஆ என் குழந்தை பாரு என் பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு சந்தோஷப்படுறீங்களா? அது மாதிரி நீங்க எழுபது வயசானாலும் சரி, எண்பது வயசானாலும், நூறு வயசானாலும் கடவுளுக்கு நீங்க குழந்தை குழந்தை தான். நீங்க குழந்தையாக தான் கடவுள் உங்களை நினைக்கிறார். அதனால நீங்க குழந்தைங்களாக தான் அவங்கள்ட்ட கேட்கணும். குழந்தைகள் கேட்டால் என்ன வேணாலும் கேட்டால் கேட்கும்ல, நீங்க வாங்கி கொடுப்பீங்கள. அது மாதிரி குழந்தை மாதிரி கடவுள்கிட்ட பெருசாக கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும். நான் கேட்டேன், எனக்கு கிடைச்சிது. நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது லட்சாதிபதினா பெரிய பணக்காரன்னு சொல்லுவாங்க. நீ என்ன பெரிய லட்சாதிபதியா? அப்போ எனக்கு ஒரு சிந்தனை வந்து, ஆஹா லட்சாதிபதினா பெரிய ஆள் போல இருக்கு, நம்ம லட்சாதிபதி ஆயிடணும் அப்படின்னு. எப்பறம் அது ஆகுறது அப்படி நான் சின்ன பையனா இருக்கும்போது வீட்டில் கோழியை வாங்கி அதை முட்டை வச்சு, மாட்டுக்குட்டியை வாங்கி அதெல்லாம் வச்சு, சரி இன்னைக்கு இத்தனை கோழி இருக்கு அது இருக்கு பாப்பா, ஒரு நாளைக்கு பார்த்தா எல்லாம் செத்து போயிடும், லட்சம் காலி ஆகிடும். என்னடா அது லட்சம் அது லட்சாதிபதி ஆகணுமே ஆகணுமே ரொம்ப கனவு கண்டுட்டு இருந்தேன். ஆனால் நான் லட்சாதிபதி ஆகணும்னு கடவுள்கிட்ட வேண்டினேன், லட்சாதிபதி ஆகிட்டேன். அடுத்த லட்சாதிபதி ஆன பிறகு நான் அடுத்தது அந்த கட்டத்தில் இருந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு கோடீஸ்வரன் தான் வாழ்க்கையில் இருக்கணுங்கிறது. அடுத்தது கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைச்சேன். நான் வந்து கோடீஸ்வரனும் அப்படின்னு அடுத்த கடவுள் ஒன்று கோடீஸ்வரன் ஆகிட்டேன். அடுத்தது பார்த்தா நூறு கோடிக்கு அதிபதி ஆனதான் பெரிய மனுஷன்னா நூறு கோடிக்கு அதிபதி நான் இருக்கேன் இன்னைக்கு. இப்போ ஆயிரம் கோடிக்கு நான் எஸ்டிமேட் போட்டுட்டு இருக்கேன். ஆனால் நான் தப்பான வழியில சம்பாதிக்கவே இல்லை. ஒரு பைசா கூட என்னால் நான் தப்பாக சம்பாதிச்சேன் யாரும் என்ன சொல்ல முடியாது. கடவுள் தான் என்கிட்ட சம்பாதி எனக்கு சம்பாதிச்சு கொடுத்துருக்காரு. பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கின இன்னைக்கு நூறு கோடி ரூபாய்க்கு விற்கிது. அது காரணம் நான் வந்து உழைக்கலை, அலையலை, பொய் கணக்கு எழுதலை. என்னுடைய பேரில் நூறு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு. வெறும் பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கின சொத்து. கடவுள்கிட்ட கேட்டது எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் அனுபவம் பண்றதை உங்களுக்கு சொல்றேன். நான் நூறு கோடிக்கு அதிபதி ஆகணும்னு நினைச்சேன், ஆயிட்டேன். இப்போ ஆயிரம் கோடிக்கு அதிபதி ஆகணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கேன், ஆயிடுவேன், நம்பிக்கை இருக்கு, ஆயிடுவேன். ஆனதை உங்களுக்கு சொல்றேன்.
தப்பா சம்பாதிக்கல. அதனால நான் யாருக்கும் பயப்படுறதில்லை. எந்த இடத்துலையும் போய் யாருக்கும் பயப்பட, கடவுளுக்கும் பயப்பட மாட்டேன். ஒன்றும் பண்ணாதுன்னு நம்பிக்கை வச்சிருப்பேன். அது மாதிரி நாம் வந்து தப்பான வழியில சம்பாதிக்காம ஒரு சில பேர் தான் இருக்க முடியும். அதனால எல்லாரும் இருக்க முடியாது. என்ன மாதிரி எல்லாரும் இருக்கணும் முடியாது. என்னோட நண்பர் இருக்கான், அவன் தப்பான வழியில சம்பாதிச்சா நீ பணக்காரன் ஆக முடியும். என்ன மாதிரியே அவனும் வந்தான்னா நான் ஒரு ரூட்டில் போனால் அவனும் அதே ரூட்டில் போனால் முடியாது. அதனால அவங்கவுங்க சம்பாதிக்கிறத நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம். அது கடவுள் அவனுக்கு கொடுத்த பிராப்தம். நம்மளால நல்லா சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற முயற்சி பண்ணுங்க, அது நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீ கடவுள்கிட்ட இதை வேண்டுங்க, நிச்சயமா கிடைக்கும். நல்ல வேணும், நீங்க நல்லா படிக்கணும், பையனை படிக்க வச்சாதான் நல்லா படிப்பான். நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா எல்லாரும்? நல்லா படிக்கணும், நம்ம பையன் முதல் ரேங்க் வாங்கணும், எல்லா பையனும் முதல் ரேங்க் வாங்கணுங்கிறீங்க. நீங்களும் உங்க பிள்ளைங்க அஞ்சாவது படிக்குது, அவங்க பிள்ளைங்க அஞ்சாவது படிக்குது, ஒரே கிளாஸ் படிக்குது, ரெண்டு பேரும் முதல் ரேங்க் வாங்கணுன்றீங்க, வாங்கணும்னு நினைக்கிறீங்கல்ல? அதே மாதிரி கிடைக்குதுல்ல? அது மாதிரி வேண்டுங்க, நீங்க நிச்சயமா கிடைக்கும். வேற என்ன நிறைய சப்ஜெக்ட் இருக்குன்ட்டு நான் இன்னொரு தடவை வரும்போது பேசுறேன். எல்லாம் மகிழ்ச்சியா இருங்க. உங்க எல்லாருக்குமே ஆண்டவனுடைய துணை உங்களுக்கு கிடைக்கட்டும். அது அவங்களும் நீங்க வேண்டிக்கிங்க, கடவுள்கிட்ட வேண்டிங்க. பரிகாரத்தை சொல்லி மனிதரை காப்பாத்துங்க. பரிகாரம் நிச்சயமா காப்பாத்தும், வேண்டுனா கிடைக்கும். கடவுள் அதுக்கு தான் இருக்கிறார். அதனால உங்கள் எல்லாருக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரவி சார் வந்து ரவி சாரை வந்து ஒரு உதாரணம் சொல்றேங்க. ரவி சார் வந்து இந்த மாதிரி இதை நடத்தும்போது அவரை பேச விடாம அங்கே தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் அவரை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி, சார் உங்களுடைய சுபாவங்களுக்கும் உங்களுடைய எண்ணங்களுக்கும் செட் ஆகாது, நீங்களே அதை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அவர் கம்பல் பண்ண, நீங்களும் ஒன்று ஆரம்பிங்க சார், அது நல்லா இருக்கும். நீங்க அங்கே போயிட்டு நின்று ஏன் சண்டை போடுறீங்க? ஏன்னா அவர் கொஞ்சம் கோபம் உள்ளவர், அவர்கிட்ட சப்ஜெக்ட் இருக்கு. சப்ஜெக்ட் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவர் கோபம் வருது தடுக்கும் போது. அதனால நீங்களே ஒன்று இதை ஆரம்பிங்க, நான்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு இப்போ ஒரு மூணு நாலு மாசமா சிறப்பாக ஓட்டிகிட்டு இருக்கு. இது மேலும் மேலும் சிறப்பாக ஓடுறதுக்கு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்குவோம். எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணலாம். ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது உங்க எல்லாருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, நிறைய நூல்கள் படிச்சிருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே அவர் ஆசீர்வாதம் பண்ணுங்க, வெற்றி பெறுவார் அவர். எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இளந்தமிழன் சார் வந்து என்னுடைய அதாவது ஆனால் ஜாதகம் பார்த்த வகையில் பழக்கமானதுலேருந்து உறுதுணையாக நான் நான் கூட வேண்டாம் இதெல்லாம் எடுத்து நடத்தி கொண்டு செலுத்த முடியாது அப்படிங்கிற பின்வாங்குற குணத்தோடு தான் நான் எப்போ பேசினாலும் சார்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன். இல்லை சார் உங்கள்கிட்ட திறமை இருக்குது, நீங்கள் ஏன் வந்து உங்கள்கிட்ட க அதாவது இப்போ சொன்னாலே உங்கள்கிட்ட யார்ட்டையும் போய் கட்டுப்படுற குணம் இல்லை, பவகரணத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க, நானும் பவகரணத்தில் பிறந்திருக்கிறேன், அவரும் பவகரணம் தான், நானும் பவகரணம் தான், சரிங்களா? அப்பப்போ ஊக்கத்தொகையான அட்வைஸ் கொடுத்து நான் கூட ஒரு வருஷமா சொல்லிட்டே இருந்தார். நான் ஒரு சங்கத்தில் ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருந்தோம். ஒரே ரெண்டு கூட்டம் மூணு கூட்டம் தான் நடத்தினோம். அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் ராசிபுரங்கிற ஒரு இடத்துல நடத்திட்டு இருந்தோம். அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அப்போ நாள்ல இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து நீ நீங்கள் ஆரம்பிச்சாகணும், உங்களால் முடியும், என்ன சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னாருங்க. அதே மாதிரியே இப்போ முத முத ஸ்டார்டிங்ல இருந்து ஆரம்ப விழா அழைப்பு கொடுத்த உடனேயே முத ஆளாக வந்தார். அங்கேருந்து மன்னார்குடியிலிருந்து, சரிங்களா? என்னுடைய கஸ்டமர் தான். ஆனால் பட் அவர் கஷ்ட இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொன்னதில் அதே உத்வேகத்தை என்கிட்டையும் கொடுத்தார் சார். அந்த அந்த நம்பிக்கையில தான் நானும் ஆரம்பிச்சிட்டேன். எப்படி எப்படி இப்போ பண்றது அப்படிங்கிறத தெரியாம ஆரம்பிச்சிட்டேன். ஆனா அவர் எண்ணம் போலவே எனக்கு செயல்பாடு எப்படி இருந்துச்சுங்க, நீங்களே எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. நூத்தி முப்பது பேர்த்துக்கு மேல வந்திருந்தாங்க, சரிங்களா, ஃபர்ஸ்ட் கூட்டமே. அப்போ அதுல வந்து பெருமையா ரொம்ப விஷயத்த கொடுக்கணும்னா தங்கபாண்டி ஐயாவை தான் ரொம்ப பெருமையா சொல்லணும் உண்மையாலுமே. ஏன்னா தங்கபாண்டி ஐயா அவர்கிட்ட நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவரை வச்சு தான் நடத்தணும். ஏன்னா இந்த கரண்ட்ல வந்து ரீச் ஆகி இருக்கிறவர் அவர் தான். அதனால எனக்கும் அவருக்கும் பெரிய பல பலன் கிடையாது. அவர்கிட்ட நான் ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, படிக்கவும் இல்லை. ஆனா ஒரு ஒரு மீட்டிங் ரெண்டு பேரும் பேசணும். பேசுன மாத்திலேயே என் மேல பிரியப்பட்டு உன் பேச்சு பீச்சிங் வந்து அதாவது ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பேசினாரு. அப்ப பேசின அடுத்த நிமிஷமே என்ன செஞ்சேன், அதாவது ஃபர்ஸ்ட் மீட்டிங்கு நான் போயிருக்கேன். அவரு அன்னைக்கு தான் குரு பயிற்சிக்காக வந்திருக்காரு. ஆனா ஃபர்ஸ்ட் மீட்டிங் பேசுறப்ப தடுமாற்றத்தோட தான் ஐயாவே பேசினாரு. ஆனா பேசிட்டு வந்துட்டு என்கிட்ட தான் வந்து உட்கார்ந்தாரு. உட்காந்து நான் எப்படி பேசுறேன், நல்லா பேசுறேன்னா சார் அப்படின்னாரு. ஏ ஃபர்ஸ்ட் சந்திப்பு பாருங்க, பிரபஞ்சம் கொடுக்குது பாருங்க. வந்து என்கிட்ட தான் உட்காந்து நான் எப்படி பேசுறேன், நல்லா பேசுறேன்னா, நான் நல்லா அருமையா பேசுறேன்னா அப்படின்னாரு. சூப்பரா பேசுறீங்க சார் அப்படின்னு. அப்ப மக்களை நேசிக்கிற பவரோட இன்னி வரைக்குமே ஒருத்தரை கூட கைவிடாம எல்லாத்தையுமே உயர்த்தணுங்கிற எண்ணத்தோட பயணிக்கிற ஒரு மனிதன்னா தங்கபாண்டி தான் உண்மையாலுமே. அதாவது ஐயா வந்து தனிப்பட்ட முறையில எனக்கு நல்ல பெஸ்ட் புரிஞ்சுக்கு எல்லா ஜோதிடர்களுக்குமே எடுத்துக்காட்டா வழங்கக்கூடிய ஒரு மனிதன் பாத்தீங்கன்னா தங்கபாண்டி ஐயா தான், சரிங்களா? எனக்கு வந்து எடுத்துக்காட்டா இருக்கிறவர் யாரு, சரிங்களா? அவர் வந்து அவர் ஊக்கத்தொகை இல்லைன்னா நிச்சயமாலுமே இந்த சரிங்களா? ஆனா அதுக்கு அடுத்தது அந்த நம்பர் போட்டு மூணு பேர் தான் வராம இருந்திருப்பாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. சரிங்களா? அது மிக ஐயா அப்படின்னாரு. எனக்கு இந்த பதில் சொல்றதுக்கு நேரம் இல்லை. சரியா? தங்கபாண்டி ஏன் மணி நேரம் சொல்றதுக்கு நேரம் இல்லை, நல்லா வச்சு புரிஞ்சுது. ஆனா அப்போ அப்ப வந்து பார்த்துட்டு அப்பவே டீ செலவுக்கு மூவாயிரம் ரூபாய் பணத்தை எனக்கு அக்கௌண்ட்ல போட்டுட்டு நல்லா பண்ணுங்க, எப்பவுமே என்னோட ஒத்துழைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போனார். சரிங்களா? அப்ப அதே மாதிரி நான் இப்ப எப்ப கூப்பிட்டு சொன்னாலும் சரி, காரணம் இருந்தா காரணத்தை சொல்லுவார், இல்லையா வந்துருவார் உடனே. காலையிலேயே எட்டரை மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டாங்க. எட்டரை மணிக்கெல்லாம் கார்ல இருந்து ரெண்டு பேர் டிரைவரோட ஒத்தையா சிங்கிளா தான் வருவாரு. அங்கிருந்து எட்டரை மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. எவ்வளவு பற்றுதல் இருந்தா அந்த வேலையை, அதாவது ஆர்வலர் சோயிடு ஆர்வலர் தான் போட்டிருக்கேன் அதுல. ஆனா இப்ப பாருங்க எப்படி பேசுறாரு ஐயா பாத்தீங்களா? அப்ப இவ்வளவு புரிதல் இவ்வளவு நம்பிக்கை இருக்கவங்க என்னைக்கு தோக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆனா இந்த குணம் யார்கிட்ட இருக்கும்? தொண்ணூறு பர்சன்ட் பவகரணத்துக்காரங்கள்ட்ட இருக்குங்க. நல்லா வச்சு புரிஞ்சு. இதை பவகரணம்னாவே சேவை மனப்பான்மை அதிகமா இருக்கும். சரிங்களா? அதாவது அதாவது நாட்டுக்கு நாட்டுக்கு ராஜா காட்டுக்கு ராஜான்னு சொல்றோமே, காட்டுக்கு ராஜான்னு யார சொல்றோம்? சிங்கத்தை தான் சொல்றோம். சரிங்களா? அதே மாதிரி வீட்டுக்கு ராஜா அப்படின்னு எடுத்துனாவே பவகரணத்துல பிறந்தவங்க தான் ராஜாவா இருப்பாங்க. நீங்க நாட்டை ஆடுறவங்க எல்லாமே ராஜா யாருன்னா பவகரணத்துல பிறந்தவங்க தான். தமிழ்நாட்டுல பிறந்தவங்க அனைவருக்கு பவகரணத்துல பிறந்தவங்க தான் நாட்டை. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும், என்னன்னா முன்கோபம். இப்ப நானே பாருங்க முன்கோபப்படுவேன் இல்லையா, அதை ஐயா சொல்லிட்டாரு. முன்கோபப்படுவேன், எதுக்காக படுவேன் அப்படி இல்ல வேகமா பேசிடுவேன், அவ்வளவுதான் தவிர மத்தபடி யாரையும் குறை சொல்லணுங்கிற எண்ணம் கிடையாது. இப்ப இங்கெல்லாம் எல்லாருமே நம்மளுக்கு சப்போர்ட் நட்சத்திரமா மட்டுமா வந்திருக்குங்க, எல்லா எதிர் நட்சத்திரமும் வந்திருக்கும். எல்லாத்தோடையும் பயணம் பண்ணாதான் இந்த மாதிரி சங்கம் நடத்த முடியும். ஒருத்தர்ட்ட போய் கேட்டோம், அவர் சொன்னாரு, என்ன சொன்னாருன்னா, நீங்க சங்கம் நடத்த தப்பு இல்லை சார், மழுங்களா இருந்தா மட்டும் தான் நடத்த முடியும் அப்படின்னாரு. நீ அப்படின்னாரு. சரிங்களா? நீங்க மழுங்களா இருக்க மாட்டீங்க சார், நீங்க சொல்ற ரைட்டு தான், நான் மழுங்களா இருக்க மாட்டேன். ஏன்னா தலைமை பதவி இருக்குன்னு சொல்லி பிரபஞ்சம் நிர்ணயிச்சிருக்குதே, அதுக்கு தகுந்த நான் வளைஞ்சு இருக்கிறேன் சார் அப்படின்னு. இப்போ அது மாதிரி தான் வாய்ப்பு இந்த அடிப்படையில் எனக்கு கிடைச்சது. நான் பேசினா பேசிட்டே போயிட்டு இருக்கணும். சரி ரைட் ஓகே. இது இது வரைக்கும் யார் பேசுனா ஒன்றும் பேசுறது இல்லை, இந்த பழக்கமும் இல்லை. அந்த மாதிரி நான் பீச்சுக்கு சரிங்க ஐயாவுக்காக நான் பேசி இருக்காருங்க. சரிங்களா? அவரு ஃபர்ஸ்ட் பாப்பா கலை கலைப்பிரியர் ஐயா அவரும் அப்படித்தான். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களால அப்படின்னாரு. சரிங்களா? அப்போ இது இவங்கெல்லாம் ஒரு வகையில ஆளுமை ஆசிரியர்கள் அனைவருமே ஒரு ஆளுமை தன்மை. இவர் வந்து சார் ஐயா வந்து அதாவது அமைச்சர் பதவி அந்த மாதிரி பதவியில எல்லாம் நிறைய இருந்துட்டு வந்திருக்காங்க. நிறைய முதல் மந்திரிலாம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. எல்லா போட்டோ எனக்கு அனுப்பிச்சுவாங்க, எல்லா போட்டோ நான் வச்சிருக்கிறேன். சரிங்களா? அவ்வளோ கலை பெரிய ஆர்வம் உள்ளவர். அது மாதிரி இப்போ எல்லா நட்பும் எனக்கு கிடைச்சிருக்குது. இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதாவது சின்ன சின்ன ஆளாக இருந்தால் தான் பெரிய ஆள் ஆக முடியும், யாருமே திடீர்னு பெரிய ஆள் ஆக முடியாது. சரிங்களா? நான் எங்கே நடத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அந்த காலகட்டத்தில் ஐயா தான் எனக்கு உதவியாக இருந்து நடத்துறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்போ ஒரு எல்லாருமே என்னோட எல்லாமே எல்லாரும் அதாவது கண்டிப்பாலுமே சரிங்களா? ஏதாவது தவறுதலாக பேசி அது சப்போர்ட் இருந்தா இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் கண்டிப்பாலுமே. ஏன்னா சார் எல்லாத்தோட சப்போர்ட் இருந்தால் மட்டும் தான் செய்ய முடியும். ஆனா போன மீட்டிங் நடத்துறப்ப ஒரு அர்ஜென்ட்ல ஆரம்பிச்சோம், அதனால முப்பத்தஞ்சு பேர் வந்தாங்க. இன்னைக்கு வந்து பிளான் பண்ணி தான் ஆரம்பிச்சோம். ஐம்பது பேர் கண்டிப்பா வருவான்னு எல்லாத்துக்கும் சொன்னேன். அதே மாதிரி ஐம்பது பேருக்கு மேல வந்துட்டு பாராட்டி கொடுத்தீங்க. அதுல ஒரு விஷயம் என்னன்னா, கணேச ஐயா பேசியிருந்தாராம், திருதி யோகத்தை சொல்லியிருந்தாராம். நான் திருதி யோகத்துல பிறந்திருக்கிறேன், இன்னைக்கு ஃபுல்லா திருதி யோகம். சரிங்களா? அந்த யோகம் எனக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத இந்த பிரபஞ்சம் மூலம் காட்டுது. நல்லா வச்சுக்கோங்க. இந்த யோகம் சப்போர்ட் பண்ணுது. யோகம் இல்லைன்னா யாரும் ஜெயிக்க முடியாது சொல்லுவாங்க சார். அந்த யோகம் எனக்கு சப்போர்ட் பண்றதுனால இத்தனை பேரை அமைச்சு கொடுத்து ஒரு பேரையும் புகழையும் கொடுத்துருக்குது எனக்கு. சரிங்களா? அப்ப அந்த யோகம் சிறப்பா இருந்திருக்கு. கணேசையா பேசும்போது நான் இல்ல, வெளியில போயிட்டேன், அதனாலதான் அந்த விஷயத்தை சொல்றேன். Right, okay, thank you. ஐயா கௌரவிக்கும் விதமா ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே செய்யணும்னு நினைச்சேன், அது செய்ய முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஜோ
அதனால இந்த மீட்டிங்ல செய்யலாம்னு இருக்கிறேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணி கை தட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இளந்தமிழன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டிருக்கார்கள்.